நண்பர்களே வணக்கம். நான் வந்து யாருன்னு தெரியும் உங்களுக்கு, சொல்ல தேவையில்ல அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம ஒரு ஆவாத முகம், எதுக்குமே லாய்க்கு இல்லாத மனுஷன், எதை தொட்டாலும் விளங்காத மூஞ்சி, விடியா மூஞ்சி, விளங்கா மூஞ்சி. யாருன்னு கேட்டிங்கன்னா Mr pettikadai நான் பேசிகிட்டு இருக்கேன் உங்க கூட.
சீக்கிரம். ஆமா.
என்னடா இன்னைக்கு இவ்வளோ ஜாலியாக இருக்கானேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே ஒரு காரணம் தான். அந்த காரணத்துக்கு காரணம் கரெக்டாக நீங்கள் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் நம்ம இந்த யூடியூப்பில் பயணம் பண்ணியிருக்கோம் தொடர்ந்து. இன்னும் நாற்பது நாள் எங்கடா பயணம் பண்ண? எங்கேயும் பயணம் இல்லை. இந்த குண்டு சட்டிக்குள்ளே தான் நம்ம குதிரை ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம சேனல் வந்து ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரை நெருங்கிட்டு இருக்கு. நம்ம குடும்பம் கொஞ்சம் பெருசாகிட்டே இருக்குது. நம்ம குடும்பமாக என்னன்னு கேட்காதீங்க, எனக்கு யாரும் இல்லை. நீங்கள் வியூவர்ஸாக இல்லை, நீங்களும் சப்ஸ்கிரைபர்ஸாக இல்லை, நீங்களும் தான் என்னோடய சொந்த பந்தமாக நான் நினச்சிக்கிட்டு பயணம் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சேனல் ஆரம்பித்ததுலேருந்து தனியாக நான் எதையுமே ஃபீல் பண்ணுறதில்ல. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் கொடுக்குற ஊக்கம், நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான். இப்போ என்ன இப்போ என்ன தாண்டா நீ சொல்ல வரேன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து இன்றைக்கி கரெக்டாக ஒரு மில்லியன் வியூஸ் கரெக்டாக தொடர்ந்து வீடியோ போட்டு நாற்பது நாள் தான் ஆகுது. இந்த நாற்பது நாளில் வந்து நம்ம சேனல் வந்து ஒரு மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தை நான் உங்களோட சந்தோஷமாக பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம பெரிய பெரிய வீடியோ கண்டென்ட்லாம் பண்ண ரெடி ஆகிட்டு இருக்கோம், ஆயத்தமாகிட்டு இருக்கோம். சப்போர்ட் உள்ள தனி மனுஷனாக நான் போராடிட்டு இருக்கேன். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் Mr pettikadai.